அந்த கிஷ்கிந்தை பகுதியை வாலி என்பவன் ஆண்டு வந்தான். அந்த நாடு முழுவதும் குரங்கு இனத்தவர் வாழ்ந்து வந்தனர். அந்த குரங்கு இனத்தின் தலைவன்தான் வாலி. அவன் சிறந்த சிவபக்தன், தவ வலிமை உடையவன். மல்யுத்தத்திலும் கதை என்னும் ஆயுதத்தால் சண்டையிடுவதிலும் பெரிய திறமைசாலி. கொடியவன் ராவணனை காட்டிலும் வீரத்தில் மேம்பட்டவன். அவனோடு யாராவது நேருக்கு நேர் வந்து போரிட்டால் அப்படி போரிட வருபவரின் வலிமையில் பாதி வாலிக்கு வந்துவிடும். அப்படி ஒரு வரத்தை தன் தவத்தின் மூலம் பெற்றிருந்தான். வாலிக்கு சுக்ரீவன் என்றொரு தம்பி, அங்கதன் என்றொரு புதல்வன். சகோதரர்களான வாலியும் சுக்ரீவனும் மிக ஒற்றுமையுடன் நாட்டை ஆண்டு வந்தனர். ஒரு முறை துந்துபி என்றொரு அரக்கன் வாலியை போருக்கு அழைத்தான். அதனால் வாலி அவனுடன் போர் செய்யும்படி நேர்ந்தது. அந்த துந்துபியோ அரக்கர்களுக்கே உரிய மாயங்கள் செய்வதில் வல்லவன். அவன் ஒரு குகையில் வாழ்ந்து வந்தான். வாலியை போருக்கு அழைத்து சண்டையிட்டு கொண்டே குகைக்குள் சென்றான். அவன் சூழ்ச்சி வாலியை குகைக்குள் வரவழைத்து அங்கே அவனை கொன்றுவிட வேண்டும் என்றும், வெளிப்புறத்தில் சண்டையிட்டு பழகிய வாலியால் ஒரு குகைக்குள் சண்டையிட தெரியாது என்றும் அவன் கருதினான். குகைக்குள் ஒளிந்து கொண்ட துந்துபியை கொல்லாமல் விடுவதில்லை என்று தீர்மானித்த வாலி துந்துபியை துரத்தி கொண்டே குகைக்குள் நுழைந்தான். அப்போது தன் தம்பி சுக்ரீவனிடம், நான் துந்துபியை சண்டையிட்டு கொன்றுவிட்டு வருகிறேன், அதுவரை நீ குகை வாயிலேயே காவல் இரு என்று கூறிவிட்டு குகைக்குள் சென்றான். நாட்கள் பல கடந்தன. ஆனால் குகைக்குள் புகுந்த வாலி திரும்பி வரவே இல்லை. அவனுக்கு என்ன நேர்ந்ததோ என்று கவலைப்பட்டான் சுக்ரீவன். தன் துணைவர்களான அனுமன், ஜாம்பவான் முதலானவர்களுடன் கலந்து ஆலோசித்தான். இப்படியாக சில தினங்கள் சென்றன. ஒரு நாள் குகை வாயிலில் ரத்தம் பெருகி ஓடி வருவதை மூவரும் பார்த்தனர். அரக்கன் துந்துபி வாலியை கொன்றுவிட்டான் என்ற முடிவுக்கு வந்தனர். வீரத்தில் சிறந்த வாலியையே அந்த அரக்கன் கொன்றுவிட்டான் என்றால் அவனால் இனி நம் நாட்டுக்கு தொடர்ந்து கேடு வரும் என்று எண்ணி பெரும் பாறை ஒன்றால் குகை வாயிலை மூடிவிட்டு அரண்மனை அடைந்தனர். தலைவன் இல்லாமல் நாடு இருப்பதா? அதனால் எல்லோருமாக சேர்ந்து சுக்ரீவனை அரசாட்சியை ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டனர். ஆனால் சுக்ரீவனோ அண்ணன் வாலிக்கு அஞ்சி அரசாட்சியை ஏற்றுக்கொள்ள தயங்கினான். இருப்பினும் எல்லோருமாக சேர்ந்து வற்புறுத்தவே கிஷ்கிந்தை அரசனாக முடிசூட்டி கொண்டு அரசாட்சி செய்து வரலானான். குகைக்குள் நுழைந்த வாலியை துந்துபி தனது மாயத்தால் குகையின் உட்புறம் நெடுந்தூரம் தொடரச் செய்தான். உடனடியாக போரிடாமல் சில நாட்கள் அலைக்கழித்தான். மாய தந்திரங்களால் பலவிதமாக போரிட்டான். முடிவில் வாலி அவனை தன் கதாயுதத்தால் அடித்து கொன்றான். ராட்சத உருவம் கொண்ட அரக்கன் துந்துபியின் ரத்தம் ஆறாக பெருகி ஓடத் தொடங்கியது. அதன் ஒரு பகுதிதான் குகை வாயில் வழியே ஓடி வந்தது. துந்துபியோடு நெடு நாட்கள் போரிட்ட களைப்பால் வாலி குகைக்குள் சில நாட்கள் ஓய்வெடுத்து கொண்டு குகை வாயிலை அணுகினான். அது ஒரு பெரிய பாறையால் அடைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு திடுக்கிட்டான். தன்னை குகைக்குள்ளேயே கிடந்து மடியும்படி செய்துவிட்டு சுக்ரீவன் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற எண்ணி இப்படி செய்துவிட்டான் என்று எண்ணினான். அவனுக்கு மிகுந்த கோபம் உண்டாயிற்று. தன் முழு வலிமையை கொண்டு பாறையை அகற்றி வெளியே வந்து பார்த்தான். அவன் எண்ணியது போல் வாயிலிலும் சுக்ரீவனை காணவில்லை. இதனால் மேலும் சினம் கொண்டான்.
விரைந்து அரண்மனையை அடைந்தான். அங்கே சிம்மாசனத்தில் சுக்ரீவன் கோலாகலமாக வீற்றிருந்து தர்பார் நடத்தி கொண்டிருப்பதைக் கண்டு வெகுண்டான். அடே துரோகி சுக்ரீவா என்று கர்ஜித்தான். வாலியின் கடுங்கோபத்தைக் கண்டு சுக்ரீவனும் மற்றவர்களும் நடுங்கினர். சுக்ரீவன் சிம்மாசனத்தை விட்டு இறங்கி ஓடி வந்து வாலியின் பாதங்களில் பணிந்து நடந்தவற்றை விளக்கினான். ஆனால் வாலி தன் தம்பி கூறிய சமாதான மொழிகளை ஏற்கவில்லை, நம்பவும் இல்லை. ஆங்காரம் கொண்டு சுக்ரீவனை நையப்புடைந்து நாட்டை விட்டே விரட்டிவிட்டான். சுக்ரீவனின் மனைவியையும் கைப்பற்றி தன் மனைவியாக்கி கொண்டான். சுக்ரீவன் உயிருக்கு பயந்து கிஷ்கிந்தையின் எல்லையில் இருந்த ரிஷ்யமுக பர்வதம் என்னும் மலையில் ஒளிந்து கொண்டு வாழ்ந்து வரலானான். அவனது துணைவர்களான அனுமனும் ஜாம்பவானும் மற்றும் சிலரும் சுக்ரீவனுக்கு துணையாக வந்து சேர்ந்து கொண்டனர். இப்படி வாழ்ந்து வரும் வேளையில் ஒரு நாள் முன்பு சீதை விமானத்திலிருந்து கீழே வீசியெறிந்த நகைகள் வைத்து கட்டப்பட்டிருந்த துணி முடிப்பை சில குரங்குகள் கொண்டு வந்து சுக்ரீவனிடம் சேர்ப்பித்திருந்தன. இந்நிலையில் ராமனும் லட்சுமணனும் கிஷ்கிந்தைக்கு வந்து சேர்ந்தனர். அங்கிருந்த அனுமன் ராமனை கண்ட மாத்திரத்தில் அவன் மீது அன்பும் நேசமும் பக்தியும் கொண்டான். ஆனந்த கண்ணீர் பெருக ராமனின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கினான். எழுந்து கை கூப்பினான். பக்தி பரவசத்தால் மெய் சிலிர்த்து கும்பிட்டான். தலை மீது கைகளை கூப்பிய வண்ணம் வலம் வந்தான். மீண்டும் பாதங்களில் விழுந்து வணங்கினான். தன்னை வணங்கி தன் முன் ஆனந்த பரவசமாக நிற்கும் அனுமனுடைய தூய்மையான பக்தி விசுவாசத்தை கண்டு ராமன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். அனுமனை அன்போடு தழுவிக்கொண்டு பாராட்டினான். அனுமன் தன்னை வாயுபுத்திரன், அஞ்சனை மைந்தன் என்று அறிமுகப்படுத்தி கொண்டான். பின்னர் அனுமன் சுக்ரீவனை பற்றி கூறி அவன் இருக்கும் இடத்திற்கு ராமலட்சுமணரை அழைத்துச் சென்று அறிமுகப்படுத்தி வைத்தான். சுக்ரீவனும் தன்னை பற்றி விவரமாக கூறி தனக்கு உதவுமாறும் தன் மனைவியை வாலியிடமிருந்து மீட்டு கொடுக்கும்படியும் வேண்டிக் கொண்டான். ராமன் தனக்கு உதவி செய்தால் சீதையை தேடி கண்டுபிடிக்கவும் மீட்டு கொண்டு வரவும் தான் உதவி புரிவதாக வாக்களித்தான். ராமபிரானும் சுக்ரீவனுடைய தூய நட்பை கண்டு வியந்து, சுக்ரீவா, இதுவரை நாங்கள் உடன் பிறந்தோர் என குகனையும் சேர்த்து ஐவராக இருந்தோம். இப்போது உன்னையும் சேர்த்து அறுவரானோம். நம் தூய சகோதர அன்புக்கு அடையாளமாக உன் மனைவியை மீட்டு கொடுக்கிறேன். அநீதி வழி நடக்கும் உன் அண்ணன் வாலியை கொன்று இந்த கிஷ்கிந்தை நாட்டுக்கு உன்னை அரசனாக்குகிறேன் என்று அக்னி சாட்சியாக சத்தியம் செய்தான். வாலியை கொல்வதற்கு முன் அவனை நீ கொல்லக்கூடிய வலிமை உள்ளவன் என்பதை எனக்கு இரண்டு ச சோதனைகள் மூலம் உறுதிப்படுத்த வேண்டும் என்று ராமனிடம் கூறினான் சுக்ரீவன். ராமன் அதற்கு உடன்பட்டான். அதன்படி ஒரு முறை வாலியால் கொல்லப்பட்ட துந்துபி என்னும் அரக்கனின் எலும்புகள் மலைபோல் குவிந்து கிடந்தவற்றை ராமன் தன் காலால் எட்டி உதைத்து வெகு தூரத்துக்கு அப்பால் போய் விழும்படி செய்தான். மற்றொரு முறை வரிசையாக வளர்ந்து நின்ற ஏழு மாமரங்களை தன் ஒற்றை அம்பினால் துளைத்து காட்டினான். ராமனின் இந்த அரிய ஆற்றலை கண்ட சுக்ரீவன் மிக மகிழ்ந்தான். உன் ஆதரவு இருக்குமானால் நான் என் அண்ணன் வாலியை வலிய போருக்கு அழைத்து அவனுடன் சண்டையிடுவேன் என்றான். அவ்வாறே வாலியை வலுக்கட்டமாக வலுக்கட்டாயமாக சண்டைக்கு அழைத்தான். இருவரும் கட்டி புரண்டு மல்யுத்தம் செய்தனர். ஆனால் அந்த சண்டையில் வாலியை சுக்ரீவனால் வெல்ல முடியவில்லை. அப்போது ராமன் வந்து தனக்கு ஆதரவாக சண்டையிட்டிருந்தால் வாலியை ஜெயித்திருக்கலாம் என்று எண்ணிய சுக்ரீவன் ராமனிடம் வந்து, நீ ஏன் சண்டையின் போது எனக்கு ஆதரவு அளிக்கவில்லை என்று கேட்டான். ராமன், நான் உன்னை தாக்கி சண்டையிடும் உன் அண்ணன் மீது அம்பு எய்ய தயாராக இருந்தேன். ஆனால் நீயும் அவனும் கட்டி புரண்டு சண்டையிடும் போது உங்கள் இருவருக்குள் வேறுபாடு கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சுக்ரீவனுக்கு சமாதானம் சொன்னான். மேலும் மறுபடியும் சென்று வாலியுடன் போரிடும்படியும் இம்முறை செல்லும்போது அடையாளம் தெரிவதற்காக மாலை ஒன்றை அணிந்து செல்லுமாறும் கூறினான். சுக்ரீவன் அதன்படி அடையாள மாலை ஒன்றை அணிந்து சென்று மீண்டும் வாலியை போருக்கு அழைத்தான். தன்னிடம் தோற்றுப்போய் தப்பி ஓடிய தம்பி இப்போது மீண்டும் சண்டைக்கு அழைத்ததால் முன்னிலும் அதிக கோபம் கொண்டு இம்முறை சுக்ரீவனை ஒரேடியாக கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் போருக்கு வந்தான் வாலி. பார்ப்போர் நடுங்கும்படி இருவரும் மிக கடுமையாக போரிட்டனர். போரில் வாலியின் கை ஓங்கியது. அவன் சுக்ரீவனை கீழே தள்ளி அவனை அடித்துக் கொல்வதற்காக கதை என்னும் ஆயுதத்தை ஓங்கினான். அப்போது சற்று தூரத்தில் மறைந்திருந்த ராமன் வில்லை வளைத்து வலிமை வாய்ந்த அம்பு ஒன்றை வாலியின் மார்பை நோக்கி எய்தான். ராமபாணத்தால் திடீரென தாக்கப்பட்ட வாலி கீழே விழுந்து வேதனை பொறுக்க முடியாமல் துடித்தான், புரண்டான், ஓலமிட்டான். தன் மார்பில் தைத்துள்ள பாணத்தை ஆட்டி அசைத்து பிடுங்கி பார்த்தான். அதில் ராமனின் பெயர் பொறிக்கப்பட்டிருப்பதை கண்டான். இப்போது ராமன் தன் மறைவிடத்திலிருந்து வெளிப்பட்டு வாலியின் முன்னே வந்து நின்றான். அப்போதுதான் முதன் முதலில் ராமனின் உருவத்தை நேரில் பார்க்கிறான் வாலி. யாரடா இந்த மனித இனத்தைச் சேர்ந்தவன் என்று குரங்கினமான வாலி யோசிக்கிறான். தன் மீது அம்பு எய்தவன் அவன்தான் என்பதை ராமனின் கையில் உள்ள வில்லும் அவன் தோளில் உள்ள அம்பரா துணியும் காட்டிவிடுகிறது. சகோதரர்கள் தங்களுக்குள் போரிடும்போது இப்படி ஒரு சார்பாக இருந்து அம்பு எய்வது முறையற்ற செயல், நியாயம் அன்று என்று கூறி ராமனை பலவாறாக பழித்தான். பொறுமையோடு எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்ட ராமன் அவனுக்கு தகுந்தபடி விளக்கம் கூறி முடிவில் அவன் செய்த குற்றங்களை அவனே உணரும்படி செய்தான். தனது குற்றங்களை எல்லாம் ராமனின் நியாய மொழிகளால் உணர்ந்த வாலி உயிர் போகும் தருவாயில் ராமனை கைகூப்பி வணங்கி, ராமா, என் தம்பி சுக்ரீவன் வலிமையில் குறைந்தவன். அவன் அறியாமல் தவறு ஏதாவது செய்துவிட்டால் அவன் மீது நீ அம்பு எய்து விடாதே. அவனை தாங்கும் சக்தி அவனுக்கு இல்லை. என் மகன் அங்கதனை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். அவனையும் காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு. எனக்கு பின் இந்த நாட்டை சுக்ரீவனே ஆளட்டும் என்று கூறி உயிர் துறந்தான். வாலியின் மரணத்தால் அனைவரும் துயரத்தில் மூழ்கினர். நாட்கள் சில கடந்தன. கிஷ்கிந்தை நாட்டுக்கு அரசனாக சுக்ரீவன் முடிசூட்டப்பட்டான். பின்னர் ராமனுக்கு அவன் வாக்களித்தபடி வானர படையிலிருந்து திறமை வாய்ந்தவர்களை தேர்ந்தெடுத்தான். அவர்களை நான்கு குழுவினராக பிரித்தான். சீதை இருக்குமிடத்தை தேடி அறிந்து வரும்படி நான்கு குழுவினரையும் நான்கு திசைகளுக்கும் செல்ல உத்தரவிட்டான். தென் திசை நோக்கி தேடிச் செல்லும் குழுவினரில் அனுமனும் ஜாம்பவான் மற்றும் அங்கதனும் இருந்தனர்.
அக்குழுவினர் தென்புறத்தில் உள்ள காடு மலைகளிலெல்லாம் தேடி பார்த்தபின் கடற்கரையை அடைந்தனர். அந்த கடற்கரைக்கும் இலங்கைக்கும் நடுவில் இருந்த கடல் பகுதியை சேது என்று அழைத்தனர். சேதுவை தாண்டி இலங்கைக்கு சென்று அங்கே சீதை இருக்கும் இடத்தை அறிந்து வர மகா பலவானான அனுமன் ஒருவனால் தான் முடியும் என்று முடிவு செய்தனர். எனவே அனுமனை இலங்கைக்கு சென்று வரும்படி எல்லோரும் கேட்டுக்கொண்டனர். வாயுதேவனின் புத்திரனான அனுமனும் ஆகாய மார்க்கமாக இலங்கையை நோக்கி பறந்தார். இடைவழியில் எத்தனையோ தடைகள். அவற்றையெல்லாம் சமாளித்து தாண்டி கடந்து இலங்கையை அடைந்தார். கோட்டை வாயிலின் வழியே உள்ளே நுழைய முயன்ற அனுமனை கோட்டை வாயிலை காத்து வந்த இலங்கினி என்ற அரக்கி தடுத்தாள். அனுமன் போரிட்டு அவளை கொன்று இலங்கையின் தலைநகரத்திற்குள் நுழைந்தார். அந்த நகரின் அழகும் செல்வச் செழிப்பும் அவரை வியப்படையச் செய்தது. அப்படி ஓர் அழகான நகரத்தை அவர் அதற்கு முன் கண்டதில்லை. எழில் மிகுந்த பூஞ்சோலைகள், நீர் நிரம்பிய குளிர்ந்த சுனைகள், பிரம்மாண்டமான கட்டடங்கள், ஆடல் பாடல் நாட்டிய நிகழ்ச்சிகள் நடைபெறும் அரங்குகள், இவற்றின் இடையே ராவணனின் கம்பீரமான அரண்மனையின் முட்டும் உயரத்துடன் தங்க கலசங்கள் ஒளி வீச விளங்கியது. அரண்மனை முற்றத்தில் அழகு மிகுந்த பெண்கள் இசைக்கருவிகளை மீட்டி பாடிக்கொண்டிருந்தனர். நடன மாதுகள் ஆடல் ஒரு புறம். இரவிலும் கூட ராவணனின் அந்த நகரம் ஒளியுடன் திகழ்ந்தது. அனுமன் பகலிலும் இரவிலும் இடைவிடாமல் எல்லா இடங்களிலும் சீதையை தேடி தேடி அலைந்தான். எங்கேயும் சீதை இருப்பதற்கான அறிகுறி தெரியவில்லை. தாம் வந்ததன் நோக்கம் தோல்வி அடைந்து விடுமோ என்று எண்ணி மனக்கவலை கொண்டான். முடிவில் நகரின் ஓர் ஒதுக்குப்புறமான இடத்தில் இருந்த ஒரு சோலையை கண்டான். அதற்கு அசோகவனம் என்று பெயர். அநேகமாக அந்த வனத்துக்குள் சீதை இருக்கலாமோ என்ற எண்ணத்தில் அங்கே நுழைந்தான், தேடினான். அங்கு ஒரு பெரிய மரத்தின் அடியில் அழகுமிக்க ஒரு பெண் அமர்ந்திருப்பதை பார்த்தான். அவள் உடல் மெலிந்திருந்தது. முகமோ சோகத்தில் ஆழ்ந்திருந்தது. கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. கூந்தல் எண்ணெய் காணாமலும் அள்ளி முடிக்கப்படாமலும் இருந்தது. அந்த பெண்ணுக்கு சற்று தூரத்தில் சில அரக்கிகள் கையில் ஆயுதம் ஏந்தி காவல் காத்து கொண்டிருந்தனர்.